வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஏற்புத்திறன். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமே ஏற்புத்திறன். Accept as it is. எதுவானாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம். இந்த நிலைக்கு உயர்ந்து விட்டீர்கள் எனில் ஞான நிலைக்கு வந்துவிட்டீர்கள் என்று அர்த்தம். ஏனென்றால் ஞானிகளின் அடிப்படை குணம் ஏற்புத்திறன். பகல் இரவு போல் இன்பம் துன்பம் இரண்டும் மாறி மாறி வரக்கூடியதுதான் வாழ்க்கை. இன்பத்தில் ஆர்ப்பரிப்பதும் துன்பத்தில் துவழுவதும் அற்ற சமநிலை மனம் வேண்டும். இடுக்கண் வருங்கால் நகுகல் என்று வள்ளுவர் சொல்லியிருப்பதை தவறாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வள்ளுவர் சிரிக்கச் சொல்லவே இல்லை. கஷ்டம் வரும்போது சிரித்தால் பார்ப்பவர்கள் ஏதோ ஆகிவிட்டது என்றுதான் எடுத்துக்கொள்வார்கள். நகைக்க சொல்லியிருக்கிறார்கள். நகைத்தல் என்பது புன்முறுவல், அவ்வளவே. துன்பத்தை புன்முறுவலோடு ஏற்றுக்கொண்டு பாருங்கள், அதன் தாக்கம் ரொம்பவே குறைவதை உணர்வீர்கள். அதே சமயம் சினப்படும் போது சிரிப்பின் மூலம் அந்த சினத்தை கட்டுப்படுத்த முயலலாம். சினத்தை கட்டுப்படுத்த சிரிப்பை பயன்படுத்தலாம், தவறல்ல. இது ஒரு வகை laughing therapy. துன்பப்படும் போது அதை பற்றி மனதில் அசை போடாமல் மனதை அமைதியான நிலையில் வைத்து கொள்ள பழகுங்கள். மன ஆற்றல் குறையாது, பெருகும். வாழ்க வளமுடன் என்ற அந்த வாழ்த்தலைகளால் நல்ல ஆக்கப்பூர்வ வார்த்தைகளை, வாக்கியங்களை, சொற்றொடர்களை மனதிற்குள் உச்சரிக்கும் போது மனதில் சலனம் குறைந்து அமைதியை ஏற்படுத்தும். அமைதி ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை வளர்க்கும். பக்தி மார்க்கத்தில் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான மந்திர சொற்களை மனதில் திரும்ப திரும்ப சொல்ல வைத்து மன அமைதியை உருவாக்குகிறார்கள். மேலும் இதை சொல்லும்போது நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையும் விதைக்கிறார்கள். அது எதிர்மறை சிந்தனைகளை விலக உதவுவதோடு அந்த கடவுளின் மீது வைக்கும் நம்பிக்கை தற்போதுள்ள சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ளவும் நல்லனவற்றை ஈர்க்கவும் உதவுகிறது. ஏற்புத்திறனை வளர்க்க ஒரே ஒரு பாலிசி மட்டும் வேண்டும். அது take it easy policy தான். எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டால் மனதில் காயமோ பாரமோ ஏற்படாது. குறிப்பாக பிறரது கடும் சொற்கள் மகரிஷி கூறுவார்கள், அவை கூறப்படாதது போல் பாவித்து கொள்ள வேண்டும் என்று. ஆம், சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து தொடங்கி கடினமான சூழ்நிலைகள் வரை அனைத்தையும் எளிதாக ஏற்றுக்கொள்ளும் மனோபாவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இறை அனுகூலங்கள் தடையின்றி வரத் தொடங்கும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.